ಯಾರ್ದು ಅರ್ಚನೆ ಇದೆಯಾ?
அவங்க உன்னை விட்டுட்டு போக போகிறாங்க. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். இங்கே பாருங்க, முருகன் கோவிலில் தம்பி வந்துட்டு அவங்க அப்பா அம்மா தான் இருக்காங்க, போக மாட்டேங்கிறாரு, என்கிட்ட வந்து இருந்துக்கிட்டு. உனக்கு எனக்கு தெரியுமா, உனக்கு முருகன் இறங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். முருகன் அப்படியே இறங்கி அந்த முருகன் அருள் இறங்கிருச்சு, அதான் விட்டுட்டு போக மாட்டேங்கிறார். ம், முருகனா நீ? எங்கள் அப்பா தான், என் பிள்ளையா நீ? அப்படியா? தங்கம் இல்லை, அம்மாட்ட போ, இங்கே பாரு, அம்மா இந்தா.
ಕ್ಷಮೆ ಫೋಟೋ.
அம்மா அம்மாட்ட போ. வீட்டுக்கு போவேணாமா?
ಸರಿ ಸರಿ ಸರಿ, ಚಾಲ್ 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 ಚಾಲ್
வீட்டுக்கு
చాలు చాలు నాన్న.
ಚಾಲ್ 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 ಚಾಲ್.
வீட்டுக்கு இங்க பாரு,
ಅವ್ರು ಈಗ ಹೋಗಿದ್ದು ಇವತ್ತು ಮುಕ್ಕಾಲು.
ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. தம்பியா முருகா இங்க பாருங்க.
ಬೇಗ ಹೋಗ್ಬೇಕು ಅಂದ್ರೆ ನಾನು
ப ப ப ப ப. இந்த அப்பாட்ட போங்க, அப்பா அப்பா.
இன்னைக்கு உங்க பர்த்டே.
பிறந்த நாளா?
1 year.
ஓ சரி சரி சரி, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். இங்க பாருங்க, அம்மா அப்பாட்ட போ, அப்பாட்ட அப்பாட்ட.
ಚಾಲ್ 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 ಚಾಲ್. ಸರಿ.
சரி.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். முருகப்பெருமானினுடைய ஆலயம் பெங்களூரில் இருக்கக்கூடிய ஆறுமுக சுவாமி, சிருங்ககிரி ஸ்ரீ சண்முக சுவாமி கோவில். இந்த திருத்தலம் பார்த்திங்கன்னா பல வருடமாக ஐயாவோட தரிசனம் பார்க்கறதுக்கான ஒரு அழைப்பு. எவ்வளவோ முயற்சிக்கு பிறகு இன்றைக்கு வந்து ஐயாவோட தரிசனம் கிடைச்சது. இந்த தரிசனம், இந்த ஒரு அழகு, இந்த ஒரு பேரானந்தம், இந்த ஒரு அற்புத அதிசயம் நிறைந்த இந்த திருத்தலம் உங்கள் எல்லாருக்கும் பார்வைக்கு இருக்கணும். ஐயாவுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பதிவு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ஐயாவுடைய பேரருள் கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா முதல்ல பஞ்சமுக விநாயகர். எங்கேயுமே இப்படி ஒரு விநாயகர் பார்த்துருக்க முடியாது. பஞ்சமுகத்தோடு அவ்வளவு அழகாக போன உடனே விநாயகரினுடைய தரிசனம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக நமக்கு கிடைச்சது.
தீராத வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகரினுடைய தரிசனம். கோயிலுடைய அமைப்பே பார்த்திங்கன்னா ரொம்பவும் வித்தியாசமாக பார்த்து பார்த்து ரசித்து இறைவனே சரணாகதியானவர்களால் மட்டும்தான் இப்படி ஒரு அமைப்பை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். எந்த ஒரு ஆலயம் போகணுன்னு எனக்கு ஒரு உத்தரவு வந்தாலும் அந்த ஆலயத்தில் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்குவேன். அந்த வகையில் இந்த ஆலயத்தில் நிறைய நிறைய விஷயங்கள் எனக்கு உணர்த்தி என்னை அனுப்பியிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ தூரம் முருகனினுடைய ஒவ்வொன்றும் எனக்கு சொல்லி கொடுக்குறாரு, இப்படி தான் பாரு அப்படின்னு. கோயிலுடைய அமைப்பே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வித்தியாசம். இப்போ கீழே வந்து பஞ்சமுக விநாயகர் பார்த்தோம். இப்போ நான் சுற்றி வர்ற இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம நாகம்மா குடியிருக்கக்கூடிய புற்று, புற்று மேலே ஒரு மரம், அந்த மரத்துக்கு பக்கத்தில் அம்மா அவங்களினுடைய சிலை வச்சு வழிபாட்டுக்கு வச்சுருக்காங்க. இங்கே வந்து அம்மா இருக்காங்க, ஐயா இருக்காங்க, அதாவது சிவன் இருக்கார், பராசக்தி புற்று வடிவத்தில் இருக்காங்க. இங்கே நான் நடந்து வரும்போது பாதையில் பாருங்களேன், எத்தனை பைரவர்கள் இருக்காங்க தெரியுமா? இப்போ நான் வணங்குறது தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை வணங்குனதுமே ஸ்படிக லிங்கத்துக்கு பூஜை நடந்துட்டுருக்காங்க. இது ஒரு தியான மண்டபம், கைலாயம் மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஒரு கைலாயம், அந்த கைலாயத்துக்குள்ளே சிவபெருமான் இருக்கார். இது ஒரு தியான மண்டபமாகவும் வச்சுருக்காங்க. அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. இப்படி ஒரு ஆலயமா, இவ்வளோ ஒரு அருளா அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஆலயத்தினுடைய அமைப்பு இருந்தது. ஒரு கைலாயத்துக்குள்ளே நுழைஞ்சு உட்காந்தா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. அந்த இடத்துல ஒரு அமைதி, சிவனினுடைய அந்த காலை நேர பூஜையோட தரிசனம். இப்போ நீங்கள் பாருங்கள், இது ஒரு குட்டி கைலாயம் மாதிரியும் இருக்கும், புத்து மாதிரியும் இருக்கும். புத்து வடிவத்துக்குள்ளே தான் சிவன் இருக்கார். சிவனினுடைய தரிசனம் இப்போ நம்ம முடிச்சுட்டு மேலே ஐயாவை பார்க்க போயிட்டுருக்கோம். சிவன் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ ஒரு அழகாக ஒரு கைலாய அமைப்பு, ஒரு புற்றோட அமைப்பு அவ்வளோ அம்சமாக கொடுத்துருக்காங்க. எனக்கு பார்க்க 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 ஒரு நம்ம கோயிலில் இருக்கோன்ற நினைப்பை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, சிவன் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கே போயிட்ட மாதிரி இருக்குது. அந்த உடுக்கை, அந்த நாகத்தினுடைய அமைப்பு அப்படியே ஒரு உயிரோட ஒரு நாகம் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. ஒவ்வொன்றும் அப்படி கட்டியிருக்காங்க பார்த்து. புத்துக்குள்ளே வந்து சிவன் ஸ்படிக லிங்கத்தின் வழியாக வந்து மக்களுக்கு அருட்காட்சி கொடுக்குறாரு. இந்த கோவிலுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, 6 முகங்களும் 12 திருக்கரங்களும் கொண்ட முருகப்பெருமான் திருவுருவம் கருவறையில் இருக்குது. கருவறையில் தாமரை பீடத்தில் நின்ற கோலத்தில் வலது கரங்களில் அங்குசம், கத்தி, கேடயம், சர்ப்பம், மணி, அபாயமுத்திரை, இடது கரங்களில் சேவல், பாசம், வில், அம்பு, கதை, வரதமுத்திரை கொண்டு கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்குறாரு. இடது கையில் சேவலை ஏந்தி இருக்கிறது போர்க்கருவி போல தெரியுது நமக்கு பார்க்குறதுக்கு. ஏன்னா சேவலை அப்படி போர் கருவி போல் ஏந்திருக்காரு. வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறார் கருவறையில். எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்களேன். அப்பா, இது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கிய ஸ்தலம் பெங்களூரில். இந்த ஒரு கோவிலுடைய சிறப்பு அப்படின்னீங்கன்னா இந்த கட்ட அமைப்பு தான் ரொம்ப முக்கியமான பிரசித்தம் பெற்ற ஒரு கட்டிட அமைப்பு. அதுதான் இப்போ நீங்கள் சிவபெருமானினுடைய ஆலயம் பார்த்தீங்க இல்லையா, அதுதான். இதில் சொல்கிறதுக்கு அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல எழுத்து எல்லா மொழியிலையும் போட்டிருக்காங்க. அதாவது பக்தியால் தான் கடவுளை அடைய முடியுமே தவிர பணத்தால் அல்ல அப்படின்னு என்னை ரொம்ப வந்து கவர்ந்தது அந்த வார்த்தை. எல்லா திருத்தலத்துலேயும் அந்த ஒரு வார்த்தை எழுதி வைக்கணும் அப்படின்னு என் மனசில் சொல்லிகிட்டே இருந்தது. முக்கியமாக நம்ம திருத்தலத்தில் அந்த வாசகம் எழுதியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. எவ்வளோ பெரிய உண்மையான வார்த்தை பாருங்களேன். அதே போல் கருவறையை சுற்றி வந்து எல்லா வகையான விநாயகர்களும் வந்து அதாவது பஞ்சலோகத்தில் செய்த விநாயகர் சிலைகள் வந்து கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்காங்க. 6 படையோட வீட்டையும் வந்து சுற்றி கோவிலுடைய கருவறையை சுற்றி வந்து இயல்பாக அப்படியே நேச்சுரலாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. 6 படை வீட்டையுமே வந்து கருவறையை சுற்றி வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், அமைதியான ஒரு ஆலயம். இவ்வளவு அருளோடு முருகப்பெருமானினுடைய தரிசனம் எனக்கு நிறைந்து கிடைத்தது. இந்த தரிசனத்தினுடைய பலன் முழுக்க முழுக்க இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம். முருகனினுடைய வள்ளி தெய்வானையோட அவருடைய அந்த காட்சி, அப்பா அந்த உற்சவரைத்தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. உற்சவர் அவ்வளோ அழகாக எல்லாரோட பார்வைக்கும் வந்து சில ஆலயங்கள்லாம் உற்சவரை வந்து காமிக்க கூட மாட்டாங்க. ஆனால் இங்கே வெளியே அப்படியே வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கருவறைக்கு மேலே நம்ம கோபுரம் எழுப்புவோம் இல்லையா, அந்த கோபுரம் மாதிரி 6 தலையோடு அந்த கோபுரமாகவே முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறார். எப்படி இருக்குது பாருங்களேன். அப்பா அவ்வளோ உயரமாக, அவ்வளோ ஒரு சொல்கிறதுக்கு வார்த்தையே வரல எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மெய் சிலிர்த்து தான் அவரை பார்த்து வணங்கினேன். இதில் ஒரு அதிசயம் என்ன தெரியுமா, ஐயாவை பார்த்து தரிசிக்கும் போது கருட பகவானினுடைய தரிசனம் எனக்கு கிடைச்சது. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்களேன். கருடனினுடைய தரிசனம் ஐயாவோட திருத்தலத்தை சுற்றி எனக்கு வந்து காட்சி கொடுத்தது. கண்ணீரோடு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு தான் வந்தேன். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்பும் எனக்கு அடுத்தபடியாக ஏதோ ஒன்று சொல்ல வருதுன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். ஐயாவுடைய பேரானந்தம் ஒரு குழந்தையின் வடிவத்தில் எனக்கு கிடைச்சது. இன்றைக்கி என்கிட்ட யார் என்னன்னே தெரியாத ஒரு குழந்தை என் பக்கத்தில் வந்து என்னை விட்டு போகாமல் இருந்தது ரொம்ப சிலிர்ப்பாக இருந்தது. நன்றி. இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் முருகனினுடைய பேரருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.